வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க நண்பர்களே. மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு அற்புதமான ஒரு பதிவு இந்த பதிவு. இந்த பதிவு 100% மேசராசி நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுதுங்க. அதில் எவ்விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொதுவாகவே நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா நல்ல நேர காலங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, ஒரு கெட்ட நேரம் வரும்போது தான் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். எப்போ இதுலேருந்து நான் மீளுவேன், 6 மாதமாக எனக்கு சங்கடம் இருக்குது, சங்கடம் நீங்கி எப்போ சந்தோஷம் பிறக்கப்படும் அப்படின்னு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு. கோயிலுக்கு போனால் கூட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் தான் நம்ம கோவிலுக்கு போவோம். அந்த மாதிரி மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ராசிக்காரரால் சங்கடங்கள் வரும், அல்லது மேசராசி நண்பர்களுக்கு எந்த ராசிக்காரங்க பாதகாதிபதியாக வருவாங்கன்றதை பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்படி ஒரு கண்டென்ட்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நல்லவங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, கெட்டவங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம், சரிங்களா? அப்போது அவங்கள நம்ம எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கிடுவோம். ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அது பேசி பிரயோஜனமே இல்லைங்க. நடக்கிறதுக்கு முன்னாடி பேசினாதான் ஒரு பிரயோஜனம் இல்லையா? மேச ராசி அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் ராசி. மேச ராசியாதிபதி யாருன்னு பார்க்கும்போது செவ்வாய். பொதுவாகவே மேச ராசியில் பிறக்கிற நண்பர்கள் முருகர் மேலே அதிகமான ஒரு பற்றுதல் இருக்கும். மேசராசியில் பிறந்த நண்பர்கள் மேக்சிமம் அதிகமாக வழிபட வேண்டிய ஒரு கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழிபட வேண்டிய கடவுள்ன்றதை விட அதிக நண்பர்கள் வழிபடுற கடவுள் பார்த்தீங்கன்னா முருகர். ஆனாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அதிபதி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு திருத்தலத்தை அதாவது கொடுத்துருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த கோவில் தான் அப்படின்ட்டு நிர்ணயம் செய்து இருக்குதுங்க. அது நம்ம பதிவில் இந்த நட்சத்திர பலன்களில் வருதுங்க, அதை பார்த்துக்கிடுங்க. அப்போ மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ராசிக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதியாக சுபஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த சந்திரனை ராசிநாதனாக கொண்ட அந்த கடகராசி நண்பர்களால் 100% மேசராசி நண்பர்களுக்கு பாதகம் ஏற்படும். பொதுவாக மேசராசி நண்பர்கள் எப்படின்னா, கறந்ததெல்லாம் பால், வெளுத்ததெல்லாம் தண்ணி நினைக்கக்கூடிய குணம். ஈஸியாக மேசராசி நண்பர்களை ஏமாத்திடலாம். ஏன்னா ஏமாந்துட்டு வந்தாலும் வருவீங்களே தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒருத்தரை ஏமாத்திட்டு வந்துட்டேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலை தானுங்க. ஒருத்தர் நல்லவராக இருக்கிறதும் இல்லை கெட்டவராக மாறுறதும் சந்தர்ப்ப சூழ்நிலை தான். ஆனால் இந்த மேசராசியில் பிறந்த நண்பர்கள் பல பேருடைய வாழ்வாதாரத்துக்கு காரணமாக இருந்திருப்பாங்க. பொதுவாகவே மேசராசியில் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் தலைச்சம்புள்ளியாக பிறந்திருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
தம்பியை கரை சேர்ப்பார், தங்கச்சியை கரை சேர்ப்பாங்க, அக்கா இருந்தால் அக்காவையும் கரை சேர்ப்பாங்க. அந்த மேசராசியில் பிறந்தவங்க கடைசி வரைக்கும் ஒரு ஏணிய மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களால மற்றவங்க மேலே வருவாங்களே தவிர, உயர்ந்த இடத்துக்கு போவாங்களே தவிர ஏணி ஒருபோதும் ஏறாதில்லை. அப்போது ஒரு மெழுகுபத்தி வாழ்க்கை தான் அந்த மேசராசி நண்பர்கள். தனக்கு தான் கொடுத்துக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட தன்னை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் சத்தியமாக இந்த மேசராசி நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் மேசராசியில் பிறந்த நண்பர்கள் குருகுலத்தில் வாத்தியாராக இருப்பாங்க, டீச்சராக இருப்பாங்க. ஏன்னா மேசராசியில் பிறந்த நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேச்சு திறமை அதிகமாக இருக்கிற மாதிரி, அதுபோக அந்த ஆசிரியர் துறையில் குருகுலத்தில் ஆசிரியராக இருக்கிறது இந்த மேசராசியில் பிறந்தவங்க ஜாஸ்தியாக இருப்பாங்க. போக்குவரத்து துறையில் இருப்பாங்க. அதாவது அந்த பப்ளிக் கம்யூனிகேஷன் அதிகமாக இருக்கும். ஒருத்தர் மேசராசி நண்பர் இருக்காருன்னா அவரை சுற்றி குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேராவது இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு துறையில் இந்த மேசராசி நண்பர்கள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. போக்குவரத்து துறையில் ஓட்டுநராக இருக்கிறதோ, நடத்துனராக இருக்கிறதோ, காவல்துறையில் இருக்கிறதோ, அதுபோக ஆர்மி துறையில் இருக்கிறதோ, ஏன் மருத்துவத்துறையில் இருக்கிறதோ, இது எல்லாமே மேசராசியில் பிறந்த நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கடக ராசி அப்படின்னா அவங்கக்கிட்ட குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. ஏதாவது ஒரு வகையில் கடகராசி நண்பர்களால் 100% சத்தியமாக மேசராசி நண்பர்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுடும். இது யாரையும் குறித்து சொல்லலைங்க, யாரையும் சங்கடப்படுத்துகிற மாதிரி நான் சொல்லலை. நம்ம ராசிக்கு இந்த ராசிக்காரங்க பாதகமாக இருப்பாங்க அப்படின்ற விவரம் தான் சொல்லியிருக்கிறேனுங்க. இது முழுக்க முழுக்க பொது பலன் தானுங்க. ஆனால் அதுலேயும் 100% ஆதாரபூர்வமாக தான் இந்த பதிவு சொல்கிறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு ஜோதிட குடும்பம் தான் எங்களது. அப்பா தாத்தா எல்லாருமே ஜோதிடர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷமாக நான் ஜோதிடமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அந்த ஒரு அனுபவத்தாலையும் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி தான் உங்களுக்கு இந்த பதிவு கொடுக்குறேனுங்க. கடகராசிக்காரங்களால் கண்டிப்பாக இந்த மேசராசி நண்பர்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். நீங்கள் அவங்கள போய் உங்கள் பணத்தை கொடுத்தோ அல்லது பழக்க வழக்கங்கள் வச்சு அவங்கள சங்கடப்படுத்துறதை விட ஊசி இடம் கொடுத்தா தானேங்க நூல் உள்ளே போகும். ஒரு சங்கடத்துக்கு நாம் இடம் கொடுத்தாதானுங்க அந்த சங்கடமே அந்த இடத்துல ஏற்படும். அவங்கள குத்தம் சொல்ல வேண்டாம், அவங்க நமக்கு ஆக மாட்டாங்கன்ட்டு அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. எங்கிட்ட வைக்கணுமோ அங்கிட்டு வச்சுக்கிடணும். சரியா? அதை பார்த்துக்கிடுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னிராசி. மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு கன்னி ராசி நண்பர்கள் 100% பாதகமாக தான் இருப்பாங்களே தவிர சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாமி சத்தியமாக கிடையாது. கன்னிராசி நண்பர்களாலையும் மேசராசி நண்பர்கள் மன அழுத்தத்துக்குள்ள ஆகலாம், உடல் ரீதியாக சங்கடப்படலாம், மன ரீதியாக சங்கடப்படலாம். பூர்வீக சொத்து, இப்போது அது கூட அண்ணன் வந்து கன்னிராசியில் இருந்திருப்பார், தம்பி மேசராசியில் இருப்பாங்க, இல்லை தம்பி கன்னிராசியில் இருந்து அண்ணன் மேஷராசியில் இருப்பாங்க. இந்த மாதிரி சூழல் இருந்தால் கூட அந்த கன்னிராசி நண்பர்களால் இவங்களுக்கு கண்டிப்பாக சங்கடங்கள் ஏற்பட தான் செய்யும். சில பேர் கேட்பாங்க, சார் என் பிள்ளை வந்து கடகராசியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவன் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டானா? இல்லை என் பையன் வந்து எனக்கு கன்னிராசியில் பிறந்திருக்காங்க, அது எப்படி சார்? ரத்த சொந்தம் இல்லைங்க, ரத்த சொந்தம் இதில் எடுத்துகிட்டு வர வேண்டாம். ஆனாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் உங்கள் வேலையை நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் தான் செஞ்சுக்கிடணும். தாயும் பிள்ளையாக இருந்தாலும் இதுதான் விஷயம். இருந்தாலும் இதுக்குள்ளார ரத்த சொந்தத்தை எடுத்துக்கிட்டு வந்து மன அழுத்தத்துக்குள்ளே போகாதீங்க, சங்கடப்பட்டுக்கிடாதீங்க. சரியா? சரி, கடகராசி கன்னிராசி இந்த ரெண்டு ராசி நண்பர்கள் கண்டிப்பாக மேச ராசிக்கு சங்கடம் தான் கொடுக்குமே தவிர சந்தோஷத்தை கொடுக்காது. அதில் மாற்று கருத்து இல்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி அப்படின்னா மகர ராசியாதிபதி சனி பகவான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேச ராசியாதிபதி செவ்வாவுக்கும் மகர ராசியாதிபதி சனிக்கும் ஆகாது, ப்ராக்டிக்கலாகவே ஆகாது. அதுபோக மேச ராசியாதிபதி செவ்வா மகரத்தெல்லாம் போய் உச்சம் அடைவார். மகர ராசியாதிபதி சனி பகவான் மேச ராசிக்கு 8வது பாவகத்தில் பகையாவார். இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தால ஆதாரபூர்வமாகவே மேசராசி நண்பர்களுக்கு இந்த மகர ராசிக்காரங்களால் கண்டிப்பாக சங்கடம் வரும். சார் நான் மேசராசி, தப்போ ரைட்டோ தெரியாமல் செஞ்சுக்கிட்டேனுங்க, என் கணவர் மகர ராசியில் பிறந்திருக்காரு. சார் நான் மகர ராசிங்க, என் கணவர் வந்து மேசராசியில் பிறந்திருக்காங்க, என் மனைவி மேசராசியில் பிறந்திருக்காங்க. நிறைய குடும்பத்துக்குள்ளார வில்லங்கம், ப்ராப்ளம், பிரச்சனை, சிக்கல், தொந்தரவு கொடுக்குது, பிரிவினைகளை கொடுக்குது, விவாகரத்து ஆகுதுன்னா இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த கடகராசிக்கு மேசராசி, கடகராசிக்கும் மேசராசிக்கும் கன்னி ராசி, மேஷராசிக்கும் மகர ராசி, இந்த மாதிரி ஒரு ராசிகளை இணைச்சா கூட அவங்களுக்குள்ளார சங்கடங்கள் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்க தான் செய்யும். அப்போது பொதுவாகவே மேசராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நமக்கு பாதகம் செய்யக்கூடிய ராசி எந்த ராசின்னு கேட்டீங்கன்னா கடகம், கன்னி, மகரம். இந்த மூன்று ராசிக்காரங்களால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நமக்கு சாதகமான ஒரு அனுகூலம் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை.
இதை மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. நிறைய நண்பர்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. சாப்பிட்ட சாப்பாடுக்கு ஊறுகாய் தேடக்கூடாது, சாப்பிட போகிற சாப்பாட்டுக்கு தான் ஊறுகாய் தேடணும் இல்லையா? இதுக்கு மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த விவரம் இந்த நேரத்தில் இந்த பதிவில் சொல்கிறேனுங்க. நிச்சயமாக மேசராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ள பதிவாக தான் இருக்கும். சில பேர் அனுபவிச்சிருப்பாங்க, சில பேர் அனுபவிப்பாங்க, சரிங்களா? அதனால் சங்கடம் எதுவும் அனுபவிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு முன்னாடியே இந்த ஒரு பதிவு கொடுக்குறேனுங்க. நீங்கள் யோசனை பண்ணி நீங்கள் செஞ்சுக்கிடுங்க. சாதகாதிபதியை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, பாதகாதிபதியை நம்ம தெரிஞ்சுக்கிடணும், சரியா? ஏன்னா தப்போ ரைட்டோ நாமளாக கையை ஊனி கரணம் போட்டு தான் மேலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இருக்கிற நிலைமையிலேருந்து மேலே போகலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிடக்கூடாது இல்லை, அதுக்காக சொல்கிறேனுங்க, சரியா? சரி நண்பர்களே, நிச்சயம் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேனுங்க. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை பாருங்கள். சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிட்டிங்கன்னா நிச்சயம் நல்லதே நடக்கும். என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க.